ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. எனக்கு அருமையானவர்களே, ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 35:10 கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போகும் என்று ஏசாயா மூலமாய் கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் சீயோனுக்கு, இந்த சீயோன் என்பது சபையை குறிக்கிறது. அப்போ கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள், ரட்சிக்கப்பட்டவர்கள் சபையிலே நிலைநாட்டப்பட வேண்டும். ரட்சிக்கப்பட்டவர்களை அனுதினம் சபையிலே சேர்க்கிறார். அவர்களை சபைக்கு கொண்டு வந்து அவர்கள் சீயோனுக்கு வந்து ஆனந்த களிப்புடன் பாடி, அவர்கள் வருவதே ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள். சபைக்கு வரும் பொழுதே சபைக்கு வருகிற விசுவாசிகள் சந்தோஷமாக வரணும், களிப்புடன், ஆனந்த களிப்புடன் பாடி வரும் பொழுதே அந்த பார்த்ததுமே மற்றவர்கள் பார்த்ததுமே சொல்லணும், இவர்கள் சபைக்கு போகிறார்கள், கிறிஸ்துவின் சபைக்கு போகிறார்கள், அவர்கள் பாருங்கள் எவ்வளோ சந்தோஷமாக கடந்து போகிறார்கள். ரட்சிக்கப்பட்டவர்கள் உள்ளாக சந்தோஷம் இருக்கணும், களிப்பு இருக்கணும், மகிழ்ச்சி இருக்கணும். சீயோனுக்கு வருவார்கள், நித்திய மகிழ்ச்சி. ரட்சிக்கப்பட்ட பாக்கியவான்களே, உங்கள் தலையின் மேல் நித்திய மகிழ்ச்சி இருக்க வேண்டும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். சந்தோஷம் மகிழ்ச்சி இருக்கணும். சஞ்சலமும் தவிப்பு ஓடி போயிருக்கணும். எப்போ பார்த்தாலும் சஞ்சலம், எப்போ பார்த்தாலும் துக்கம், எப்போ பார்த்தாலும் கண்ணீரோடு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. மீட்கப்பட்ட ஜனங்கள், மீட்கப்பட்டவர்கள் சந்தோஷமாக இருக்கணும். சந்தோஷமாக பாடி, சந்தோஷமாக துதித்து, சந்தோஷமாக மற்றவர்களிடம் வசனங்களை பேசுகிறவர்களாக இருக்க வேண்டும். 1 நாளாகமம் 16:9-10 அவருடைய பரிசுத்த நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுங்கள். கர்த்தரை தேடுபவர்கள் இருதயம் மகிழ்வதாக. அவருடைய பரிசுத்த நாமத்தை குறித்து மேன்மை பாராட்டுவதற்கு தான் உங்களை சீயோனுக்கு கர்த்தர் அழைத்து வருகிறார், சபைக்கு அழைத்து வருகிறார். அவர் நாமத்தை குறித்து தான் நமக்கு மேன்மை இருக்க வேண்டும். வேற எதை குறித்து, இந்த உலகத்தை குறித்த, உலகத்தின் மனிதர்களை குறித்த மேன்மை பாராட்ட வேண்டியதில்லை. பதவியை குறித்த மேன்மை பாராட்ட வேண்டியதில்லை. பணத்தை குறித்து மேன்மை பாராட்ட வேண்டியதில்லை. வசதிகளை குறித்து மேன்மை பாராட்ட வேண்டியதில்லை. கர்த்தரின் நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்ட வேண்டும் என்று வேதம் அழகாய் சொல்லி தருகிறது. சங்கீதம் 102 மகிழ்ச்சியோடு கர்த்தருக்கு ஆராதனை செய்து ஆனந்த சத்தத்தோடு அவர் சந்நிதி முன் வாருங்கள்.
அவர் சந்நிதிக்குள்ளே வர வேண்டுமானால் மகிழ்ச்சியோடு கர்த்தனுக்கு ஆராதனை செய்யும்படியாய் ஆனந்த சத்தத்தோடு அவர் சந்நிதிக்கு முன் வாருங்கள், சந்நிதி முன் வாருங்கள் ஆனந்த சத்தத்தோடு. இதுதான் இது நமக்கு சபைதாங்க சந்தோஷத்தை தருகிறது. அங்கே வந்து தான் சந்தோஷமாக மகிழ்ச்சியோடு பாடி தேவனை மகிமைப்படுத்த முடியும். நீங்கள் கவனிச்சிருங்களா, 2 நாளாகமம் 20வது அதிகாரம் 25 27 வரல யோசபாத் என்கிற ஒரு அரசன் அவன் ஜெயித்து விட்டான். ஜெயித்த உடனே, போரில் ஜெயித்த உடனே அந்த 4ஆம் நாளிலே பெராக்காவில் கூடினார்கள். அங்கே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தின ஆதலால் அவ்விடத்திற்கு பெராக்கா என்னும் பேர் தரித்தார்கள். அந்த 20வது அதிகாரம் 27 பின்பு கர்த்தர் அவர்களை அவர்கள் சத்துருக்கள் பேரில் களிகூரச் செய்தபடியால் யூத மனுஷர் யாவரும் எருசலேம் ஜனங்களும் அவர்களுக்கு முன்பாக யோசபாத்து மகிழ்ச்சியோடு எருசலேமுக்கு திரும்பினார்கள். எனக்கு அருமையானவர்களே, அவர்கள் தம்புகளோடும் பூரிகளோடும் எருசலேமில் இருக்கிற கர்த்தருடைய ஆலயத்துக்கு வந்தார்கள். நீ கவனிச்சிங்கன்னா யூத ஜனம், எருசலேம் ஜனம் ஜெயம் கொடுத்த தேவனுக்காக அந்த யோசபாத் முன்பாக போகிறார், பின்பாக இரு கூட்டமும் கடந்து போகிறது. ரட்சிக்கப்பட்ட பாக்கியவானே, ராஜ்ய ரீகமாய் வாழ்கிற அருமையான தேவ பிள்ளைகளே, ஆசாரிய கூட்டமே, உங்களுக்கு பின்னாடி கூட்டம் வரணும், ஆலயத்துக்கு வர வேண்டும். நீங்கள் ஆலயத்துக்கு வரும் பொழுது உங்களுக்கு பின்பாக ஒரு கூட்டம், ரெண்டு கூட்டம். யோசபாத்துக்கு பின்பாக யூத ஜனங்களும் எருசலேம் ஜனங்களும் பூரிகைகளோடும் கடந்து போனார்கள், எருசலேமுக்கு ஆலயத்திற்கு கடந்து போனார்கள். எனவே ரட்சிக்கப்பட்ட பாக்கியவானே, ஜெயத்தை சுதந்திரித்த பாவத்தை ஜெயித்த பாக்கியவானே, நீங்களும் நானும் கடந்து வரும் பொழுது இரு கூட்டம் நமக்கு பின்பாக கடந்து வந்து பூரிகைகளோடு ஆனந்த சத்தத்தோடு மகிமைப்படுத்தும்படியாய் தேவனை ஆராதிக்கும்படியாய் நான் ரெண்டு கூட்டம் நமக்கு பின்பாக வர வேண்டும். அதற்காக பிரயாசப்பட வேண்டும். வெறுமனே ஜெயம் கொடுக்கவில்லை, நம்முடைய தோல்வியெல்லாம் அவர் சுமந்து தீர்த்து ஜெயம் கொடுத்திருக்கிறார். சிலுவையிலே வெற்றி சிறந்தவர், பாவத்தை ஜெயித்தவர், பாவத்தை மன்னித்தவர். அதனால் நாம் ஜெயம் கொண்டு இருக்கிறோம், மீட்கப்பட்டு இருக்கிறோம். அப்படிப்பட்ட மீட்கப்பட்ட நாம், நமக்கு பின்பாக இரு கூட்டங்கள், நமக்கு பின்னாடி கூட்டம் வரணும். நாங்களும் வருகிறோம் ஆலயத்திற்கு. நீங்கள் பெற்ற ஜெயம், நீங்கள் பெற்ற வெற்றியை நாங்களும் பெற வேண்டும். நாங்களும் பெற்றிருக்கிறோம், நாங்களும் வருகிறோம் என்று ஒரு கூட்டத்தை உங்களுக்கு பின்பாக வர ஆயத்தப்படுத்த வேண்டும். அப்படி செய்வோமானால் நிச்சயமாக நாம் சபையில் இருக்கிறதுக்கு உண்டான மகிழ்ச்சி நிறைவாக இருக்கும். அப்படியாக வாழ்வோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.